எங்கள் காவலா சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். எங்கள் காவலா சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். செங்கை அதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும்.
அன்புமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கல்குறிச்சி பங்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பங்காக திகழ்கிறது. ஆவணங்கள் சொல்லுகின்றன, 250 ஆண்டுகளுக்கு முன்னால் முளகுமூட்டில் தங்கியிருந்த கார்மேல் அருட்தந்தையர்கள் இங்கே வந்து பணியாற்றினார்கள் என்று. அதை கார்மேல் மிஷன் என்று சொல்லுவோம். அந்த காலத்திலே இருந்தே இந்த மக்கள் கல் உடைக்கின்ற பணியை செய்து வந்தார்கள். கடினமாக உழைக்கின்ற ஒரு சமூகம் இது. இங்கே கத்தோலிக்க திருச்சபை வேரூன்றி ஆள்போல் என்று வளர்ந்திருக்கிறது. இந்த சமூகத்துடைய பாதுகாவலராக, தொழிலாளர்களின் பாதுகாவலராகிய புனித சூசையப்பர் இருக்கின்றார். ஆண்டுதோறும் 10 நாட்கள் அவருக்கு விழா எடுத்து மக்கள் மகிழ்கின்றார்கள். இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி நம்முடைய மறைமாவட்ட ஆயர் அவர்களின் தலைமையிலே கொடியேற்றத்தோடு ஆரம்பித்து 10 தினங்கள் மே மாதம் 4ஆம் தேதி திருவிழா நிறைவடைகிறது. முதல் நாள் நம்முடைய மறைமாவட்ட ஆயர், 9ஆம் திருவிழாவிலே நம்முடைய தக்கலை மறைமாவட்ட ஆயர், 10ஆம் திருவிழா நிறைவு விழாவிலே உலக தமிழ் அமைப்புடைய தலைவராக இருக்கின்ற அருட்தந்தை ஜெகத் கஸ்பார் அவர்களும் கலந்து கொள்ளுகிறார்கள். இன்னும் ஏராளம் அருட்தந்தையர்கள் சிறப்பு விருந்தினர்களாக பங்கெடுக்க வருகின்றார்கள். அருமையான மறையுரைகள், அருமையான வழிபாடுகள் இந்த நாட்களிலே நடக்கும். ஆகவே இந்த 10 நாள் திருவிழாவிற்கும் நீங்கள் வந்து புனித சூசையப்பருடைய அருளை பெற வேண்டும் என்று உங்களை மிகவும் அன்போடு நான் அழைக்கிறேன். வாருங்கள், கல்குறிச்சியுடைய சிறப்பை பாருங்கள், புனித சூசையப்பருடைய அருளை பெற்று மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்கள் காவலா சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். எங்கள் காவலா சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.